சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திடீரென்று அந்தர்பல்டி அடித்துள்ளார் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். திடீரென்று எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து மாநிலங்களவை உறுப்பினர் பதவி ஒன்றை கேட்டுள்ளார். கைவசம் இருக்கக்கூடிய மூன்று பதவிகளில் இரண்டில் கூட்டணிக்கும் ஒன்றை அதிமுகவிற்கும் சொந்தம் வைப்பதுதான் அதிமுகவின் மரபு. ஆனால் இப்பொழுது அந்த ஒன்றையும் தற்பொழுது ஜெயக்குமார் அவர்கள் கேட்பதற்கு காரணம் என்ன என்று நாம் கேட்டறிந்த பொழுது அதிமுக மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைத்துவிட்டது. முதலாவதாக இது மிகப்பெரிய தவறு என்று ஜெயக்குமார் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் நன்றாகவே தெரியும். இதற்கு முன்னால் மக்களவை கூட்டணியின் பொழுது அண்ணாமலையை கடுமையாக எவ்வளவு விமர்சனம் செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு விமர்சனமும் செய்தார். இரண்டாவதாக, ஒருபோதும் கூட்டணியை நாங்கள் பாஜகவுடன் வைக்க மாட்டோம், பாஜகவுடன் எங்களுக்கு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. நான் தோற்கடிக்கப்பட்டதற்கு காரணமே பாஜகவின் கூட்டணிதான். சிறுபான்மையினர்கள் அதிகமாக உள்ள ராயபுரம் தொகுதியில் நாற்பதாயிரம் ஓட்டுகளுக்கு கீழ் நான் தோற்கடிக்கப்பட்டதற்கு காரணம் பாஜகவின் கூட்டணிதான் என்பதையும் தெள்ளத் தெளிவாக பேசியிருந்தார். மேலும் எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் சந்திக்கும் வரை வரைக்கும் ஜெயக்குமார் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டிகளையும் கொடுத்து வந்தார். ஆனால் திடீரென்று சோலா ஹோட்டலில் உள்துறை அமைச்சர் தமிழகத்திற்கு வந்து எடப்பாடியை கடைசி நேரத்தில் மாலை ஏழு மணி அளவில் சந்தித்து கூட்டணி உறுதியானது என்பதையும் தெரிவித்திருந்தார்கள். இது ஜெயக்குமார் அவர்களுக்குத்தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து நான்கு நாட்களாக செய்தியாளர்களது சந்திப்பை புறக்கணித்து வந்த நிலையில் திடீரென்று நான் அதிமுகவில் தான் பயணிப்பேன் என்ற ஒரு செய்தியை நேற்று வெளியிட்டிருந்தார். இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து மாநிலங்களவையின் ஒரு உறுப்பினர் பதவியை கேட்டுள்ளார். மீண்டும் அந்த பதவி தம்பிதுரை எம்பிக்குத்தான் வழங்கப்படுவதாக இருந்தது. ஆனால் ஜெயக்குமார் அவர்கள் கேட்பதால் நிச்சயமாக அதிமுக சற்று யோசனை செய்ய உள்ளதாகவும், எதற்காகவென்றால் பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி வைத்து அதே ராயபுரம் தொகுதியில் பிரச்சாரத்தை நிச்சயமாக ஜெயக்குமாரால் செய்ய முடியாது. மேலும் பாஜகவுடன் கூட்டணி அமைக்காமல் இருந்தால் தைரியமாக ராயபுரம் தொகுதியில் போட்டியிட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருப்பார். இந்த முறை அதுவும் வாய்ப்பில்லை. தற்பொழுது மாநிலங்களவை உறுப்பினராக பொறுப்பேற்று தன்னால் முடிந்த உதவிகளை ராயபுரத்திற்கு கொடுத்தால் அடுத்த முறை இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னிலாவது வெற்றி அடையலாம் என்ற முனைப்போடு தான் ஜெயக்குமார் அவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறார். ஆனால் அதற்கான பதிலை கொடுக்கவில்லை. தற்பொழுது ஜெயக்குமார் அவர்கள் எம்எல்ஏவாக இருந்து எம்பியாக பொறுப்பேற்கலாமா அல்லது ராயபுரத்திலேயே மீண்டும் போட்டியிடலாமா என்பதை கூறுங்கள்.